கணவனா இல்ல பொன் முட்டையிடுற வாத்தா நடத்தின ஆர்த்தி. என்னோட நிலைமை எந்த தகப்பனுக்கும் வரக்கூடாது. ஆர்த்தி தன்னை ஒரு பொன் முட்டையிடக்கூடிய வாத்தா மட்டுமே பார்த்ததா அறிக்கை வெளியிட்டிருக்காரு ரவிமோகன். அது மட்டும் இல்லாம பசங்களை பார்க்க விடாம தடுக்கிறாங்க ஆர்த்தி அப்படின்னும் எந்த ஒரு தகப்பனுக்கும் தன்னோட நிலைமை வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரவிமோகனை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வரக்கூடிய ஆர்த்தி ரெண்டு பக்க அறிக்கையை வெளியிட்டாங்க. ரவிமோகன் தன்னோட பசங்களை கண்டுக்கிறது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம பசங்களோட புகைப்படங்களை வீடியோக்களை வெளியிட்டு உருக்கமா போஸ்ட் போட்டாங்க. இந்த நிலையில ஆர்த்திக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில அவங்களோட பேரை குறிப்பிடாம முன்னாள் மனைவி அப்படின்னு மட்டும் தெரிவிச்சு அஞ்சு பக்க அறிக்கை வெளியிட்டிருக்காரு ரவிமோகன். அது மட்டும் இல்லாம இதுவே தங்கிட்ட இருந்து வரக்கூடிய முதல் அப்புறம் கடைசி அறிக்கை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இத்தனை நாட்களா முதுகுல குத்தப்பட்ட நிலையில இப்போ நெஞ்சில குத்தப்படுறதுல சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு ரவிமோகன். நான் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இது விளையாட்டு கிடையாது, என்னோட வாழ்க்கை, என்னோட உண்மை. பல வருஷங்களா உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் உணர்ச்சி ரீதியாவும் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கேன். இத்தனை வருஷங்களா என்னோட பெற்றோரையே பார்க்க விடாம தனிமைப்படுத்தப்பட்டேன். அப்படி இருந்தும் கூட என்னோட கல்யாண வாழ்க்கைய காப்பாத்ததான் நினைச்சேன். இனியும் இப்படி வாழ முடியாது அப்படின்னு ஆனதுக்கு பின்னாடிதான் அந்த வாழ்க்கையில இருந்து வெளியே வந்துட்டேன். அந்த முடிவை ஈஸியா நான் எடுக்கல. விவாகரத்தை பத்தி என்னோட குடும்பம், நெருங்கின நண்பர்கள், ரசிகர்கள் கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன். என்னோட முன்னாள் மனைவி உட்பட அவங்களோட பிரைவசிய பாதுகாக்க தான் அப்படி செஞ்சேன். அது மட்டும் இல்லாம எதையுமே கணிக்க வேணாம் அப்படின்னும் யாரையும் குறை சொல்ல வேணாம் அப்படின்னும் கேட்டுக்கிறேன். ஆனா என்னோட மௌனத்தை குற்ற உணர்ச்சியா தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்ததை வச்சு என்னோட கேரக்டர் ஒரு தந்தையா என் மேல பொய் புகார்கள் சுமத்தப்பட்டிருக்கு. அது எல்லாமே பொய். அந்த வீட்ல இருந்து வெளியே வந்தப்பவே முன்னாள் மனைவி அப்படிங்கிற வார்த்தைய தேர்வு பண்ணிட்டேன். அது என்னோட கடைசி மூச்சு வரைக்கும் இருக்கும். பணத்துக்காகவும் சிம்பத்திக்காகவும் என்னோட பிள்ளைகளை பயன்படுத்துறது தான் எனக்கு வேதனையா இருக்குது. போன வருஷம் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு பின்னாடி என்னோட பிள்ளைகளை கூட பார்க்கவே விடல. நான் பார்க்க கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னோட பிள்ளைகள் கூட பவுன்சர்களை அனுப்பி வைக்கிறாங்க. என்னோட பசங்க கார் விபத்துல சிக்கினது அடுத்தவங்க சொல்லிதான் எனக்கு தெரிய வந்துச்சு. அதுவும் கார் ரிப்பேர் இன்சூரன்ஸ்ல என்னோட கையெழுத்து தேவைப்பட்டதால தெரிய வந்துச்சு. இன்னும் என்னோட பசங்களை நான் பார்க்கல. அவங்களுக்காக பிரார்த்தனை செய்ய மட்டுமே முடியுது. எந்த அப்பாவுக்கும் இப்படி நடக்க கூடாது அப்படின்னு சொன்னாரு. நான் சம்பாதிச்சது சொத்துக்கள், சோசியல் மீடியா கணக்குகள், என்னோட கெரியர் முடிவு, என்னோட பிள்ளைகளுடனான உறவு, அடிப்படை உரிமை, என்னோட பெற்றோருடனான உறவு அப்படின்னு எல்லாமே பறிக்கப்பட்டு பெரும் கடனுக்காக ஷூரிட்டியில சிக்க வைக்கப்பட்டிருக்கேன். இது எல்லாமே அவங்களும் அவங்களோட பெற்றோரும் சொகுசா இருக்கிறதுக்காக தான். கடந்த அஞ்சு வருஷங்களா என்னோட அப்பா அம்மாவுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க விடல. என்ன கணவனா இல்ல பொன் முட்டையிடக்கூடிய வாத்தா தான் அவங்க நடத்துனாங்க. காதல் அப்படிங்கிற பேர்ல என்னோட பணம், சொத்து அப்படின்னு எல்லாத்தையும் தனக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்களோட லைஃப் ஸ்டைல் தான் இந்த நிதி பிரச்சனைக்கெல்லாம் காரணம். அவங்களோட அம்மா வாங்கின பல கோடி கடனுக்கு என்ன கட்டாயப்படுத்தி ஷூரிட்டி கையெழுத்து போட வச்சாங்க. பத்து நாளைக்கு முன்னாடி கூட அவங்களோட அம்மா தன்னோட கடனுக்காக ஷூரிட்டியா பணம் கொடுக்க சொல்லி கேட்டாங்க. போன பதினாறு வருஷங்களா இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.